Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குறில் நெடில் வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியில் கண்டிப்பாக குறில் நெடில் வேறுபாடுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். ஸோ அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு புத்தக பயிற்சி வினா விடைகள், இதெல்லாம் வந்து 10th standard book வரைக்கும் இருக்கிற எல்லா வேர்ட்ஸுமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிலை, சீலை, தொடு, தோடு, மடு, மாடு, மலை, மாலை, வலி, வாலி, விடு, வீடு. ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு மீனிங் என்னென்னு பார்த்துக்கலாம். ஸோ தொடு, அதுக்கு என்ன மீனிங்னா தொடுதல், தொடு உணர்வு. ஸோ தொடுறது அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். ஸோ தொடுங்கிறதுனா தொடுதல், தொடுறது, தொடு உணர்ச்சி, அந்த தொடு உணர்வு. நெக்ஸ்ட்டு தோடு, அந்த நெடிலுக்கு என்ன ஆன்சர்னா அணிகலன். தோடுங்கிறது இதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தோடுங்கிறது நம்ம இயரிங்ஸ், அணிகலன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சிலை, சிலைங்கிறது இதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சிற்பம், இறைவன் திருவுருவம். ஸோ சிலைங்கிறது சிற்பம். சீலைங்கிறது துணி, சாரி, நம்ம கட்டுவோம்ல சாரி, அதுதான் துணி. நெக்ஸ்ட்டு மடு, குட்டை, நீர்நிலை. மடுங்கிறது குட்டை, நீர்நிலை. மாடுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், விலங்கு, எருது, காளை, பசுமாடு, காளமாடு, அது மாதிரி சொல்லுவோம்ல அது. நெக்ஸ்ட்டு வலி, வலினா காற்று. வலியோட மீனிங் வந்து காற்று. வாளினா பாத்திரம். வாளி நமக்கு தெரிஞ்சதுதான். வலிக்கு மீனிங் வந்து காற்று. நெக்ஸ்ட்டு விடு, அம்பு விடுதல், வெளியிடுதல். எதுவும் விடுனா விடுன்னு சொல்கிற மாதிரி, விடுங்கிறது அம்பு விடுறது, வெளியிடுதல் அந்த மாதிரி. வீடுங்கிறது இல்லம், நம்ம வீடு, இல்லம், தங்குமிடம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. சில பேருக்கு நம்ம வந்து அதில் வந்து தப்பு விட்டுருவோம். ஸோ அதெல்லாம் கவனமாக படிச்சுக்கோங்க. கொடுக்கப்பட்டுள்ள இரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்க. இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் கேட்க மாட்டாங்க. நம்ம மீனிங்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இயற்கை, செயற்கை அந்த மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம மீனிங் மட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிறு, இதுக்கு வந்து சிறுமை. சிறுக்கு மீனிங் சிறுமை. சீறு பாய்தல், சீறுறதுனா பாயிறது, சீறு பாய்தல். நெக்ஸ்ட்டு கொடு, கொடுனா தருதல், கொடுப்பது, கொடுக்கிறது. கோடுனா கொம்பு, மலை, நீர்க்கோடு. நெக்ஸ்ட்டு கொல், பயிர், எடுத்துக்கொள். கொல்னா எடுத்துக்கொள் அந்த மாதிரி சொல்றது. கோல்னா நட்சத்திரம், 9 கோள்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கோள்கள், நட்சத்திரம், கோள்கள் அந்த மாதிரி. விதி, விதினா சட்டம், தீர்ப்பு. வீதினா தெரு. நெக்ஸ்ட் இதுலயே கேட்டிருந்த டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஷின்ஸ். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு தருக. ஸோ தொடு தோடு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர்னா ஈ தான் ஆன்சர். ஃபோர்த் ஆப்ஷன் இருக்குல்ல, அதான் ஆன்சர். தொட்டு பார்த்தல், அணிகலன். இப்போ நம்ம பார்த்தது தான், அதுலேருந்து கேட்டிருந்த கொஷின்ஸ் இது.
சரியான இணையை தேர்வு செய்க. கொடு கோடு, ஈ தான் ஆன்சர். கொடுத்தல் நேராக வரைதல், தேர்ட் ஆப்ஷன் இருக்குல்ல அதான் ஆன்சர். கொடுத்தல் நேராக வரைதல். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணையை தேர்வு செய்க. எல்லாம் அதே கொஸ்டின்ஸ் தான். விதி வீதி, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். சட்டம் தெரு. நெக்ஸ்ட் மடு மாடு, இதுக்கு வந்து என்ன ஆன்சர்னா செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். மடு மாடு. அடுத்தது விடு வீடு, இதுக்கு தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். அறிக்கை விடுதல் மர வீடு. விடுங்கிறது அறிக்கை விடுதல், வீடுங்கிறது மர வீடு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் சிலை சீலை, இதுக்கு செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். சிற்பம் திரைச்சீலை. நெக்ஸ்ட் மடு மாடு, இதுக்கும் செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். நீர்நிலை எருது. அடுத்து கொல் கோல், இதுக்கு என்ன ஆன்சர்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். எடுத்துக்கொள் 9 கோள்கள். நெக்ஸ்ட் சிறு சீறு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததுலேயே TNPSCயில் எப்படி கேட்டிருக்காங்கன்னு இதில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே கொஷின்ஸ் தான், அதை எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ சிறு சீறு சிறுமை பாய்தல், ஈ தான் ஆன்சர். அடுத்தது சிலை சீலை, இது தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். இறைவன் திருவுருவம் துணி. நெக்ஸ்ட் விடு வீடு விட்டு விடுதல் தங்குமிடம், செகண்ட் ஆப்ஷன். அடுத்தது அடுத்த வேர்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். புத்தக பயிற்சி வினாக்கள் விடைகள். ஸோ குறில் நெடிலையும் வந்து பிழைகள் வந்து இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு சாப்பாடு தயாருக்கு பதிலாக சாப்பாடு தயார். ஸோ நெடில் பதிலாக குறில் வந்திருக்கு, சாப்பாடுக்கு சாப்பாடுன்னு வந்திருக்கு. ஸோ இதுலேயும் வந்து பொருள் வந்து மாறுபடுது. பள்ளிக்கூடம்க்கு பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடம் அருகில் உள்ளது. பள்ளிக்கூடம்க்கு பதிலாக குடம்னு வந்திருக்கு. ஸோ பள்ளிக்கூடம்ங்கிறதுனால மீனிங் மாறுது. ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். ஸோ இதுலையும் இலவசம்க்கு பதிலாக இலவாசம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் பொருள் மாறுபடுது பாருங்க. ஸோ குறில் நெடில்லையும் வந்து எவ்வளோ பிழைகள் வரும், அதான் அதில் சொல்ல வராங்க. அது வந்து தப்பாக கொடுத்துருக்கிறத அதில் கரெக்டாக எழுத சொல்லியிருக்காங்க. சாப்பாடு தயாருக்கு சாப்பாடு தயார், பள்ளிக்கூடம் அருகில் உள்ளது, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். ஸோ இதுக்கு என்னன்னு பாருங்க. அமுதன் பல் குடித்தான், பால் குடித்தான்னு வரும். ஸோ அது மாதிரி கேட்டிருக்காங்க TNPSCயில் கேட்டிருந்த கொஷின்ஸ். அடுத்து நம்ம மீனிங்ஸே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெளி விவரம். அலி, இதுக்கு என்ன ஆன்சர்னா கருணை அளித்தல். ஆளிக்கு செடி வகை. அவல் பள்ளம், ஆவல் ஆர்வம் விருப்பம். அடுத்தது அலை கடல் அலை, ஆலைனா சாலை கரும்பாலை. அடுத்து அணைனா நீர்த்தேக்கம், ஆணைனா கட்டளை. அண்மை அருகில், ஆண்மை வீரம். அடி பாதம் தாக்கு, ஆடி மாதம் ஆடுதல், அதான் ஆடி மாசம்னு சொல்லுவாங்கல்ல அது. ஆடி மாதம் ஆடுதல். அரு அறுப்பு, ஆறு நதி எண். ஸோ ஆறுங்கிறது நதியையும் குறிக்கும் எண்ணையும் குறிக்கும். நெக்ஸ்ட் அல்னா இருள், ஆள்னா மரம். அழி அழித்தல், ஆழி கடல். அரி நெற்கதிர், ஆரி அருமை. அணி குழு அழகு, ஆணி இரும்பாணி. அசை அசைவு நேரசை, ஆசைனா விருப்பம். அடை உணவு பண்டம், எட்டிப்பிடி. ஆடைனா துணி. நெக்ஸ்ட் அங்குனா சுட்டெழுத்து. ஸோ சுட்டு அங்குன்னு சொல்லுவோம்ல, சுட்டெழுத்து. ஆங்குனா அவ்விடம். அப்பு சிறியோரை அழைக்கும் சொல், ஆப்பு கருவி. அட்டம் எட்டு, ஆட்டம்னா விளையாட்டு நடனம். அமை உண்டாக்கு, ஆமை நீர்வாழ் உயிரினம். அரை இடுப்பு பாதி, ஆரைனா ஒரு வகை மரம். அரைனா பாதி தான் சொல்றது, பாதி. ஆரைனா அது ஒரு வகை மரம். ஓகேவா? அலி கோழை, ஆழி கல். நெக்ஸ்ட் அவி வேக வேகவை. அவினா அவின்னு சொல்லுவோம்ல, வேக வைக்கிறது. ஸோ அந்த மீனிங். அவினா வேக வைக்கிறது, அடக்கு. அடுத்தது ஆவினா உயிர் நீராவி, ஆவி ஆவியா போகிறது. அடுத்து அல் நெருக்கம் கூர்மை, ஆள் ஆளுதல் நபர். அறம் கருவி, ஆரம் அணிகலன் மாலை. ஸோ ஆரம் நம்ம போடுவோம்ல, கழுத்தில் போடுவோம்ல, அது ஆரம், அது அணிகலன் மாலை. அறம்னா கருவி. இடு கொடு வை, ஈடு ஒப்பு கைமாறு தகுதி. இங்கு இவ்விடம், ஈங்கு சந்தனம். உடல் மேனி, ஊடல் கோபம். உதை காலால் உதை உதைக்கிறது, ஊதைனா காற்று. ஓகேவா? ஊதைனா உதைனா உதைக்கிறது, காலால் உதை, ஊதைனா காற்று. ஓகேவா? உற்று ஆராய்ந்து, ஊற்று நீரூற்று. உமை பார்வதி, ஊமை பேச முடியாமை. ஊமைனா பேசாம இருக்கிறவங்க சொல்லுவாங்கல்ல. உண் சாப்பிடு, ஊன் உணவு. உழைனா உழைப்பது மான், ஊழைனா பித்தம். எங்கு எங்கே எவ்விடம். ஏங்குனா கவலைப்படுறது, கவலைப்படு, இளைத்தல் வாடுதல் அந்த மாதிரி. எரினா எரிதல், ஏரி மேலே ஏறி மேலே ஏறுறது. எரி தீயில் எரித்தல் எரிபொருள். ஏரினா நீர்நிலை. ஸோ எரினா எரிக்கிறது, ஏரினா அந்த ஏரி சொல்லுவோம்ல நீர்நிலை அது. நெக்ஸ்ட் எடுனா எடுப்பது, ஏடுனா நூல், நம்ம எல்லாருக்கும் தெரியும் நூல். நெக்ஸ்ட் எழு எழுந்திரி, ஏழு ஓர் எண், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான், ஈஸியானது தான். ஒடி முறி, ஓடி பயணம் செய்பவர். ஒட்டு இணை சேர், ஓட்டு வாக்கு. ஒட்டை சமானம், ஓட்டை துளை துவாரம். கதை சரிதம், கதையாடல், காதை காப்பிய உட்பிரிவு. கயம் நீர்நிலை, காயம் வடு. கடி மணம், பல்லால் கடிப்பது. காடினா புளித்த நீர் ஊறுகாய் அந்த மாதிரி.
கண்ணா பார்வை உறுப்பு விழி, கான்னா பார்ப்பது காட்சி. இதெல்லாம் ஈஸி தான். கனி கணக்கீடு, காணினா நில அளவு சொல். ஸோ காணினா ஒரு நிலத்தை வந்து அளக்கிற சொல் அப்படின்னு சொல்கிறாங்க காணிங்கிறது. கட்டுனா இணைப்பது, காட்டுனா வெளிப்படுத்து, இது தெரியும். கலை வித்தை நீக்கு, காலை பொழுது. கலை அழகு குற்றம் களையெடுத்தல், காளை காளை மாடு இளைஞன். களம் கப்பல், காலம் நேரம். கலன் பாத்திரம் அணிகலன், காலன் யமன். களம் இடம், காலம் எட்டிமரம் சூலம். கணம் பாரம், காணம் பாடல் காடு. கற்று கற்றல், காற்றுனா வழி தென்றல். காற்றுனா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கற்றுனா கற்றல். கட்சி குழு, காட்சி பார்ப்பது. நெக்ஸ்ட் கடை வணிகம் செய்யும் இடம், காடை ஒரு பார்வை. கல்னா படி, பாறை துகள், கால்னா ஒரு உறுப்பு, இதுவும் நமக்கு தெரிஞ்சதுதான். கரினா யானை, காரினா கருமை வள்ளல். ஓகேவா? காரினா கருமை வள்ளல்.